ரெண்டு ரைஸ் வாங்கினா ஒரு ரைஸ் ஃப்ரீன்னு சொல்லியிருக்காங்க அந்த கடையில். பாருங்கள், எல்லாருமே பார்சல் கட்டு போகிறாங்க. நாங்கள் சாப்பிடலாம்னு உட்காந்துட்டோம். நம்மளுக்கு சாப்பாடு வந்துட்டு. நான் ஒரே நிமிஷம். ரெண்டு ரைஸ் வாங்கினா ஒரு ரைஸ் ஃப்ரீங்களா? கடை எங்கே? அமரகுந்தி. இந்த ஆஃபர் இந்த ஆஃபர் எவ்வளோ நாளைக்கு? இந்த ஆஃபர் எவ்வளோ நாளைக்கு? நீங்கள் நாளைங்களா? சரி சரி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரைஸ் சாப்பிட தான் வந்தோம். அமரகுந்தி வந்துருக்கிறோம். ரெண்டு ரைஸ் சாப்பிட்டா ஒரு ரைஸ் ஃப்ரீங்கிறாங்க. அதனால் நாங்கள் ரெண்டு ரைஸு, ஆளுக்கு ஒரு ரைஸு. என் மச்சான் கேமராமேன் அவருக்கு ஒரு ரைஸு. வாங்க, இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உள்ள அவங்களையும் கேட்கலாம், எத்தனை நாளைக்கு இந்த ஆஃபர் இருக்குன்னு கேட்டுக்கலாம். இந்த கடை வந்து அமரகுந்தியில் இருக்குது. ரெண்டு ரைஸ் வாங்கினா ஒரு ரைஸ் ஃப்ரீன்னு சொல்லியிருக்கிறாங்க அந்த கடையில். பாருங்கள், எல்லாருமே பார்சல் கட்டு போகிறாங்க. நாங்கள் சாப்பிட்லான்னு உட்காந்துட்டோம். நம்மளுக்கு சாப்பாடு வந்துட்டு இருக்குது. நான் ஒரே நிமிஷம். ரெண்டு ரைஸ் வாங்கினா ஒரு ரைஸ் ஃப்ரீங்களா? கடை எங்கே? அமரகுந்தி. இந்த ஆஃபர் இந்த ஆஃபர் எவ்வளோ நாளைக்கு? இந்த ஆஃபர் எவ்வளோ நாளைக்கு? நீங்கள் நாளைங்களா? சரி சரி. ஃப்ரெண்ட்ஸ், மூணு ரைஸ் வாங்கியாச்சு. இதில் ரெண்டு ரைஸ் தான் பில்லு. ஒரு ரைஸ் எண்பது ரூபா. கிருபாவுக்கு ஒரு ரைஸு, லாவண்யாவுக்கு ஒரு ரைஸு, நம்மளது ஃப்ரீ ரைஸு. ஜாலி தான் இன்னைக்கு. கிருபா, ரைஸ் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? உனது எப்படி இருக்குதுல? ஏய், நாங்கள் வீடியோ எடுத்துட்டு இருக்கிறோம், நீ சில்லி பீஸ் எடுத்துட்டு இருக்கிறியா? பாத்தியா எப்படி இருக்குது ரைஸு? சரிங்க, நானும் சாப்பிட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குதுன்னு. ஃப்ரெண்ட்ஸ், நானும் கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குதுன்னு, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உண்மையாலுமே சூப்பராக இருக்குதுங்க. நாங்கள் மூணு பேரும் தான் வந்தோம். வேற லெவல்.